பிரியா, கொடைக்கானல் பார்த்தல சூப்பராக இருக்குது. நம்ம இந்த ஹோட்டலில் தான் தங்க போகிறோம். அங்கே மேலே போகணும் பிரியா. நீ நல்லா என்ஜாய் பண்ணியா? இன்னும் நிறைய இடத்த சுற்றி பார்க்கலாம் என்ன? இங்கேயா குகன்? குகன் பார்த்தா எல்லாமே பெருசாக இருக்குது குகன். ஆனால் ரொம்ப குளிருது. அப்பா சில்லுன்னு இருக்குது. சரி குகன், வா நம்ம ஹோட்டலுக்குள்ளே போகலாம். சீக்கிரம் ரூம் புக் பண்ணு என்ன, வா போகலாம். சரி பிரியா, பேக் எடுத்துகிட்டு வா போகலாம். சார், நாங்கள் ரூம் புக் பண்ணணும் சார். இங்கே எந்த ரூம் காலியாக இருக்கோ எங்களுக்கு அந்த ரூம் கொடுங்க.
மேலே செகண்ட் ஃப்ளோரில் ஒரு ரூம் காலியாக இருக்குப்பா. நீ இருக்கிறத நாங்கள் இருந்துக்கங்க. எத்தனை நாளைக்கு ரூம் வேணும்னு சொல்லுங்கள். நான் சரியாக இப்போவே பணத்தெல்லாம் இது பண்ணி போட்டுறேன். அப்புறம் அப்போதைக்கு பிரச்சனை வரக்கூடாதுல்ல.
ஒரு 5 நாளைக்கு இருக்கிற மாதிரி நாங்கள் இருக்கிறோம் ஐயா. 5 நாளைக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்து சொல்லுங்கள். கொஞ்சம் எனக்கு குறைச்சி கொடுங்க. அப்போ தான் நாளை மினி வந்தால் நான் இந்த ஹோட்டலுக்கே வருவேன்.
ஒரு நாளைக்கே 2000 ரூபாப்பா. 5 நாளைக்கு 10,000 ரூபா வரும். இதில் குறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இங்கே ரூமு அந்த அளவுக்கு ஃபெசிலிட்டிஸாக இருக்கும். நீ ரூமை போய் பார்த்தா தான் தெரியும்.
என்னது 10,000 ரூபாவா சார்? ஒரு 500 ரூபாவாச்சும் குறைங்க சார். இவ்வளோ அமௌண்ட்டு எப்படி சார் கொடுக்க முடியும்? இன்னும் ஒரு 500 ரூபா குறைங்க சார்.
இதில் குறைக்கிறதுக்கெல்லாம் எதுவும் இல்லைப்பா. நீ ரூமை போய் பாரு, அப்புறம் வந்து பேசு. எல்லாத்துக்கும் ஒரே அமௌண்ட் தான். நான் யாருக்கும் குறைக்க மாட்டேன். காசை கொடுத்துட்டு போய் புக் பண்ணிக்க போ.
பிரியா வா போகலாம் மேலே. பிரியா, ரூமை பற்றில சூப்பராக இருக்குல்ல? அதனால தான் அவர் காசு கூட கேட்டிருக்காரு. அப்பா, இந்த ரூம்லாம் செம்மையாக இருக்குது. டிவி, ஏசி எல்லாமே இருக்குது பிரியா.
ஆமாம் குகன், இந்த பெட்டை பார்த்தாலே நல்லா தூக்கம் வரும் போல். நல்லா இழுத்து பொத்தி தூங்கணும் போல் இருக்குது. எனக்கு இருக்க டயர்டுக்கு இப்போ விட்டால் கூட நான் நல்லா தூங்கிடுவேன். அதுவும் அந்த ஜன்னல் வழியாக பார்க்குறதெல்லாம் சூப்பராக இருக்குது பாரு குகன், செம்மையாக இருக்குல்ல.
சரி பிரியா, நீ ரெஸ்ட் எடு, நானும் கொஞ்ச நேரம் தூங்குறேன். ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் குளிச்சுட்டு சாப்பிட போகலாம் என்ன? இன்னைக்கு மட்டும் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோ. நாளைக்கு நம்ம நிறையா இடத்த சுற்றி பார்க்க போகலாம். நீ பார்க்காத இடம்லாம் இங்கே நிறையா இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா எல்லா இடத்துக்குமே போயிடுவோம் என்ன?